சில துளிகள் செதறி விழும், எண்ணெய் வார்ப்பான். அப்ப நெருப்பு நெருப்பு அப்படி இப்படி விழுகும் மஞ்சளா. சில சமயங்கள்ல அந்த பந்தத்திலிருந்து நெருப்பு பொறிகள் விழும், அதுபோல விழுகின்றதா. அடுத்ததாக கோங்கு மலர்கள் விழுகின்ற காட்சி, உதிர்கின்ற காட்சி. இந்த கோங்கு மலரும் மிக மிக சிவப்பானது. ஒரு முறை பார்த்தால் இது மனத்தை விட்டு அகலாது. அப்படி பாருங்க, மஞ்சள் பொன்னிறத்திலே கோங்கு மலர் வந்து இன்னொரு செந்நிறமான மலர் கிண்ணத்தில் விழுகின்ற காட்சி இன்னொரு இடத்தில் வருது. கால வரையறை கருதி என் கட்டுரையை முடிக்கிருக்கதால் இதை சொல்லுகின்றேன். கோங்கு மலர் விழுகின்ற காட்சி எரிகொள்ளி விழுவது போல இருக்கின்றதாம். அது மட்டுமல்ல, பரண் மீதிலிருந்து காவல் காக்கின்ற ஒரு வேட்டைக்காரன் அங்கு வந்து மேய்கின்ற விலங்குகளை விரட்டுவதற்காக தன் கையில் இருந்த பந்தத்தை வீசி எறிகிறான். கொஞ்சம் கற்பனை தான் பண்ணி பார்க்கணும். பரண் மேல நீங்க இருப்பதா நினைச்சுக்குங்க, உங்க கையில கொள்ளிக்கட்டை இருக்கிறதா நினைச்சுக்குங்க. அது வீசி எறிஞ்சா எப்படி போய் விழுகுன்னு பார்த்துக்கோங்க, அதுல இருந்து என்னென்ன செதறும்னு பார்த்துக்குங்க. அதுபோல கைவிடு சுடர் போன்று கோங்கு பூக்கள் உதிர்ந்தனங்கிறார். இப்ப நீங்க வெண் சுருட்டை பற்ற வைத்துக் கொண்டு நெருப்பு குச்சியை சுண்டி விடுகிறீர்கள், அது எவ்வளவு நேரத்தில் போய் விழும்? பரண் மீதில் இருக்கிறவர் என்ன ஒரு 10-15 கெஜத்துக்கு தூரம் வீச முடியாது. அந்த மாதிரி அந்த மலர் அப்படி அப்படி சுத்திட்டு வந்து விழுகுது. இந்த மலர் ஓங்கு வரை அடுக்கத்து உயர்ந்த சென்னியில் வளர்ந்த அந்த கோங்கு மலர்கள் காலுற கழன்று கழ்கமழ் புதுமலர் கைவிடு சுடரின் தோன்றும் என்று சொல்லுகிறார். இதுல வேறு பாடவேதம் கொண்டு பொருள் உரைப்பாரும் உண்டு, இந்த பாடத்திற்கே வேறு பொருள் உரைப்பாரும் உண்டு. அருமீன் வைகுருமீன் இவற்றொடு இந்த மூன்களெல்லாம் எரிகொள்ளி எல்லாம் விழுவது போல கோங்கு மலர் விழுந்தது என்று உரை காண்பார் உண்டு. ஆக இதுகாரும் வெண்கடம்பம்பூ, முருங்கைப்பூ, இலுவம்பூ, இலுப்பைப்பூ, இலவம்பூ, கோங்குப்பூ ஆகியன ஒரு நொடிப்பொழிலில் உதிர்கின்ற காட்சியை இதுபோலும் முன்பே கண்ட காட்சியோடு உவமித்து பார்த்த கல்லாடனாருடைய புலமை திறன், இளங்கீரனாருடைய புலமை திறன் முதலியவற்றை பார்த்தோம். இவ்வாறு இயற்கையை பாடுவதிலே ஒரு தனி முத்திரையை, தனி திறனை பதித்து காட்டி இந்த வண்டமிழுக்கு பேத்தி பேசினால் எங்களுக்கு அது பிஞ்சு மொழி, என் இணையர் பேசினால் அது எனக்கு கொஞ்சு மொழி, இங்கே வந்தால் செம்மொழி. இந்த செம்மொழிக்கு அரண் சேர்த்தவர்கள், உரம் ஊட்டியவர்கள் சங்க புலவர்கள் என்று சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். இனி நறுக்காக இந்த வண்ணத்தை நான் சொல்ல மறந்தேன். என் துணைவியார் அவர்கள் இந்த கட்டுரையை திரட்டுவதற்கு பெரிய அளவிலே உதவினார்கள். இந்த பூக்களை எல்லாம் படப்பிடித்து கொண்டு வந்து இந்த ஆலங்கட்டி மழை எவ்வாறு பொழிகிறது என்பதை நம்முடைய அலைவரிசையிலே தேடி எடுத்து காட்டினார்கள். அதில் நிறத்தை பற்றி அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். கல்லாடனார், மாமூலனார், கல்லாடனார், கந்தரத்தனார், இளங்கீரனார் இவர்கள் வெண்கடம்பு, முருங்கை, இலுப்பை ஆகியவை உதிர்கின்ற காட்சியை பாடியிருக்கிறார்கள். இந்த பூக்கள் வெண்மையானவை. இனி இலவம்பு, சங்க காலத்து இலவம்பு, அந்த இலவம்பு எவ்வாறு இருந்தது என்பதை ஓதலாந்தையார் பாடியிருக்கிறார்கள். இலவம்பூரனுடைய நிறம் சிவந்த நிறம், கண்ணை பறிக்கின்ற நிறம். இனி விளக்கு சுடர் போன்று இருப்பதாக இலவத்தை திருத்தம் கோங்கு மரத்தை பாடியிருப்பவர் இளங்குட்டுவன். அகம் 153வது பாடல். கோங்கினுடைய நிறம் மஞ்சள். மீண்டும் அதை காட்டிவிடுங்கள். வெண்கடம்பை காட்டுங்கள், இலுப்பையை காட்டுங்கள், இலவத்தை காட்டுங்கள், பொன் வண்ணத்தில் இருக்கின்ற கோங்கு மலரை காட்டுங்கள். உதிர்கின்ற காட்சியை அடுத்த கருத்தரங்கில் படம் பிடித்து காட்ட முயற்சி செய்கின்றேன். நன்றி.
அவர்களே, கட்டுரை வழங்கிய பெருமக்களுக்கும் கட்டுரை வழங்க இருக்கின்ற அம்மையாருக்கும் மற்றும் அரங்கில் அமர்ந்திருக்கக்கூடிய Tamil சான்றோர்களே, Tamil ஆர்வலர்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி நான் இந்த என்னுடைய கட்டுரையை இங்கே அளிக்கின்றேன். நான் முதலில் சங்க பண்பாட்டு அசைவுகளில் சூளுரைத்தல் படிநிலையும் வளர்ச்சியும் என்றுதான் நான் கொடுத்திருந்தேன். ஆனால் 8 பக்கங்களுக்குள் என்பதால் படிநிலை வளர்ச்சியும் மாற்றங்களும் என்பதை பற்றி சொல்லாமல் சங்க பண்பாட்டு அசைவுகளில் சூளுரைத்தல் என்பதை மட்டுமே நான் கட்டுரையாக வரையறுத்துக் கொண்டிருக்கிறேன். சங்க இலக்கியத்தை நாம் எடுத்துக்கொண்டு பார்த்தால் அதில் 10 பாட்டு 8 தொகை என்ற 2 இலக்கியங்களிலும் காணப்படுகின்ற சூளுரைத்தல் என்பதை மட்டும் எடுத்துக்கொண்டு பார்த்தோம் என்று சொன்னால், அதில் சூழ் என்பது வந்து உறுதிமொழி அளித்தல் அல்லது வாக்குறுதி தருதல் என்ற பொருளில் அமைந்திருக்கக்கூடியதை மட்டும் நான் எடுத்துக்கொண்டு இந்த கட்டுரையில் அமைத்துக் கொண்டிருக்கிறேன். வாக்குறுதி தருதல், உறுதிமொழி அளித்தல் என்பது எவ்வாறு ஒரு பண்பாட்டு நிலையாக சங்க காலத்தில் கருதப்பட்டது என்பதை அடிப்படையாக கொண்டு இந்த கட்டுரையை நான் அமைத்திருக்கின்றேன். இந்த 8 தொகை 10 பாட்டு என்ற 2 18 நூல்களிலும் மொத்தம் 51 இடங்களில் சூளுரைத்தல் பற்றி வருகின்றது. அதாவது வாக்குறுதி தருதல், உறுதிமொழி தருதல் என்ற பொருளில். இதில் புறநானூறு, பதிற்றுப்பத்து என்ற 2 இலக்கியங்களிலும் கட்டளையிடுதல், அதாவது ஆணை கட்டளையிடுதல் என்பதிலும், வஞ்சினம் என்பது பழி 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 வாங்குதல் என்ற பொருளிலும் வந்திருக்கின்றது. ஆக அந்த சூளுரைத்தல் என்பது சூழ், வஞ்சினம், ஆணை என்ற 3 சொற்களிலும் சொற்களை மட்டும் எடுத்துக்கொண்டு அவற்றில் உறுதிமொழி பொருளில் உறுதிமொழி தருதல், வாக்குறுதி தருதல் என்பதை மட்டும் நான் எடுத்துக்கொண்டு இங்கே ஆய்வு செய்கின்றேன். இதில் அந்த புறநானூற்றிலும் பதிற்றுப்பத்திலும் வந்திருக்கின்ற இதை விட்டுவிட்டேன். ஆக மொத்தம் சங்க இலக்கியத்தில் மொத்தம் 49 இடங்களில் இந்த சூழ் என்ற சொல்லும் வஞ்சினம், ஆணை என்ற மொழி பொருளில் மொத்தம் 10 இடங்களில் வந்திருக்கிறது. ஆணை என்ற சொல் மொத்தம் 3 இடங்களில் வந்திருக்கிறது. இந்த 49 இடங்களில் வந்திருக்கக்கூடிய சொற்களை அடிப்படையாக கொண்டு நான் இந்த கட்டுரையை வந்து அமைத்துக் கொண்டிருக்கிறேன். இதில் அக இலக்கியங்களில் மட்டும் மொத்தம் 49 இடங்களில் வந்திருக்கிறது. மற்ற 2 புற இலக்கியங்கள் தான் வந்திருக்கிறது. அப்ப ஆக மொத்தத்தில் நாம் பார்க்கும் பொழுது அக இலக்கியங்களில் மட்டுமே இந்த வாக்குறுதி தருதல், உறுதிமொழி அளித்தல் என்பது மிக உயர்ந்த ஒரு சிறந்த பண்பாடாக வந்து மக்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிய முடிந்தது. இதிலும் அக வாழ்க்கை என்று பார்க்கும் பொழுது நாம் களவு வாழ்க்கை, கற்பு வாழ்க்கை என்ற இரு நிலைகளில் சங்ககால வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். இந்த இரண்டு வாழ்க்கையிலும் மக்கள் வந்து களவு வாழ்க்கையில் எவ்வாறு ஒரு தலைவனும் தலைவியும் தாங்கள் முதல் முதல் சந்திக்கும் பொழுது எவ்வாறு வாக்குறுதி தந்தார்கள். அதிலும் வந்து உங்களுக்கு இந்த வாக்குறுதி என்று பார்க்கும் பொழுது இதை அதிகமாக கொடுத்தவர்கள் யாருன்னு சொன்னா ஆண்கள். ஆண்கள் தான் வந்தது இந்த வாக்குறுதியை அதிகமாக கொடுத்திருக்கிறான். இது தலைவியிடம் கொடுத்திருக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். தலைவியிடம் கொடுத்திருக்கிறான். கற்பு வாழ்க்கை என்று பார்க்கும் பொழுது காம கிழத்தியிடம், காதல் கிழத்தியிடம் தந்திருக்கிறான். ஆக தலைவன் தான் வந்து வாக்குறுதி தருவதாக வந்ததும் மிக அதிகமான இடங்களில் வருகிறது. மொத்தம் 47 இடங்கள் வருகிறது. மீதி 2 இடங்கள் வந்து ஒரு இடத்துல பாணன் வந்து காதல் கிழத்திக்கு வாக்குறுதி தருவதாக வருகிறது. இன்னொரு இடத்துல அறத்தோடு நிற்றல் என்ற இடத்துல தோழி வந்து நற்றாய்க்கு வந்து வாக்குறுதி தருவதாக.